ஆத்ம ஆன்மீக அன்பர்களுக்கு எனது அன்பான வணக்கங்கள்.
விழிப்புணர்வுடன் செயல்படக்கூடிய விருச்சகராசிக்காரர்களே, உங்களது வாழ்க்கையில் இனி மாற்றங்கள் எப்படி ஏற்பட போகுது, இதற்கு மேல் உங்கள் வாழ்க்கை எதை மாதிரியான அமைப்பில் இருக்க போகுது, இந்த நாள் வரைக்கும் பட்ட பாடுகளுக்கு இதுக்கு மேலே எனக்கு ஒரு நல்ல காலம் வருமான்னு பார்க்குறீங்களா? கண்டிப்பாக இருக்குதுங்க. உங்களுக்கான காலம்தான் இது. நிறைய மாற்றங்கள் இருக்குது, நிறைய பிரச்சனையை சந்திச்சாச்சு, எவ்வளவோ வீண் விரயங்கள், எவ்வளவோ பொருளாதாரத்திலிருந்து இழப்பு, நிறைய உறவுகள் உங்களை தவிர்த்தது, தனிமைப்படுத்தப்பட்டது, நீங்கள் நிறைய இடத்துல தனிமையாகவே நின்று இருப்பீங்க. இது எல்லாம் இனி மாறக்கூடிய காலம் தாங்க இனி வந்துருச்சு. தப்பு கிடையாதுங்க, எல்லாமே சரியான அமைப்பில் தான் இருக்குது. விருச்சகத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா ராசிநாதன் செவ்வாய் உங்களுக்கு நல்ல பலத்தை கொடுக்குறாருங்க. இது வந்து உங்களுக்கு அம்சமான நேரம் தான் சொல்லணும். ஏன்னா இது நாள் வரைக்கும் பட்டதெல்லாம் கஷ்டம்தான், அவமானம்தான், அசிங்கம்தான். ஆனால் அது ஒரே நாளில் மாறுமானா மாறாது. கொஞ்சம் கொஞ்சமாக மாறத்துக்கான வாய்ப்புகளை தான் கிரகங்கள் கொடுத்துட்ருக்கு. ஏற்கனவே ஒரு 5 வருஷத்துக்கு முன்னாடி இருந்தது இப்போ கொஞ்சம் குறைவாக இருக்கும் இல்லையா? நீங்களே பாருங்கள், கொஞ்சம் கொஞ்சம் ஒரு மாற்றம் இருந்துக்கிட்டு தான் இருக்குது. பிரச்சனை ஜாஸ்தின்றதுனால அதை உங்களால் உணர முடியாமல் இருந்திருக்கலாம். ஆனால் நல்லா யோசிச்சு பாருங்கள், முதல்ல இருந்ததுக்கும் இப்போக்கும் எவ்வளோ மாற்றம், இப்போ நடுவில் எவ்வளோ மாற்றம், இப்போ கடைசி எவ்வளோ மாற்றம்னு பார்க்கும்பொழுது உங்களுக்கு நிறைய பிரச்சனைகள் கொஞ்சம் கொஞ்சமாக சொல்யூஷன் கிடைச்சிட்டு தான் இருக்குது. இறைவன் எப்பொழுதும் உங்களுக்கு அனுகிரகத்தை கொடுத்துட்டு தான் இருக்கார், தப்பு கிடையாது. இருந்தாலும் சில இடங்களில் அதை உங்களால் உணரா முடியாமல் போனதுக்கு காரணம் பிரச்சனைகள் ஜாஸ்தி ஹெவியாக இருந்தால் என்ன பண்ண முடியும்? 20 மூட்டை முதுகில் அடுக்கிட்டீங்க, ஆனால் ஒரே ஒரு மூட்டை எடுத்த உடனே எனக்கு என்னங்க வலி இல்லாமல் போயிடுன்னு கேட்குறீங்களா? கண்டிப்பாக அதுதான் உண்மை. பிரச்சனைகள் அதிகமாக இருந்து அதில் கொஞ்சம் கொஞ்சம் பிரச்சனைகளுக்கு ஒரு சொல்யூஷன் கிடைக்கும் பொழுது உங்களுக்கு அதிலிருந்து வெளியே வந்ததுக்கான ஒரு தீர்வு இல்லாத மாதிரி தான் இருக்கும். ஆனால் மாறும். ஒரு ஒரு மூட்டையாக தாங்க எடுத்து கீழே எடுத்து வைக்க முடியும். அதை போல தான் ஒரு ஒரு பிரச்சனையாக உங்ககிட்ட இருந்து எடுக்கும் பொழுது பிரச்சனைகளே இல்லாத காலம் வந்த உடனே உங்களுக்கான மாற்றம் நல்லா தெளிவாக தெரியும். ஒரே நாள்லேயே எடுத்து எல்லாத்தையும் வச்சுட்டா நீங்கள் ஒன்றும் பண்ண முடியாது, எடுத்து வைக்கவும் முடியாது. ஏன்னா அதை சுமந்து கொண்டு போய் நம்ம சேர வேண்டிய இடம் வெற்றின்ற ஒரு இடம். அந்த இடத்து வரைக்கும் நீங்கள் பயணம் பண்ணித்தான் ஆகணும். அதுதான் இப்போ பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. வேலை வாய்ப்பெல்லாம் சரியாக இருக்குதுங்க, தொழில் வளர்ச்சி இருக்குது, பொருளாதார மாற்றம் இருக்குது, சிந்தனை தெளிவாக இருக்கும், முக்கிய முடிவுகள்லாம் தீர்க்கமாக எடுப்பீங்க. ஒரு சில முடிவுகள் யாராலையுமே எடுக்க முடியாது, ஆனால் நீங்கள் எடுத்து கொடுப்பீங்க, கரெக்டாக எடுப்பீங்க. அந்த அளவுக்கு உங்களுக்கு நிதானமும் பொறுமை நிதானம் எல்லாம் சரியான அமைப்பு, கரெக்டாக முடிவு, அதெல்லாம் உங்களுக்கு தெரியும். எதை செய்தால் எது நடக்குன்ற அளவுக்கு தெரிஞ்சவங்க நீங்கள்.
உங்களுக்கு வாழ்க்கை மாற்றம் தெளிவாக இருக்குது. அதே போல் இடம் மாற்றம் ஏற்படுங்க. அது வீடாக இருக்கலாம், நிறுவனமாக இருக்கலாம், இல்லை வெளியூர் பயணமாக இருக்கலாம், வெளிநாடு வேலையாக இருக்கலாம். ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு இடம் மாற்றம் ஏற்படும். செய்கிற வேலையெல்லாம் தெளிவாக செய்வீங்க. சிந்தனை தெளிவாக இருக்கும். முக்கிய முடிவுகள், சிந்தனை எல்லாம் சரியாக இருக்கும். அதே போல் உங்களுடைய தாய் தந்தையர் அவங்களோட உடல் வந்து கொஞ்சம் ஒரு அளவுக்கு உங்களுக்கு நல்ல முன்னேற்றம் இருக்கும். இதனால் வரைக்கும் ஹாஸ்பிட்டலில் வீடுமா அலைஞ்சவங்களாம் நிறைய பேர் இருக்காங்க. என்னவோ பண்ணவே முடியலையே, ஒன்றும் பண்ணவும் முடியலையே, அவங்களுக்கு எப்படி சரி பண்ணுறது தெரியலையே, எல்லா மருந்தும் வாங்கி கொடுத்துட்டு எல்லா டாக்டரையும் பார்த்தாலும் பிரச்சனையாகவே இருக்குன்னு நினச்சவங்களுக்கு இப்போ மாறுதல் ஏற்படக்கூடிய காலகட்டத்தில் இருக்கீங்க. தன்னால் சரியாக போய்டும் எல்லாமே. அதிர்ஷ்டத்தை அள்ளித்தரக்கூடிய காலம் அனுகூலமாக இருக்குங்க. எது செய்தாலும் ஒரு அனுகூலம் கிடைக்கும். வெற்றி தான். தோல்வியெல்லாம் முடிஞ்சு போச்சு. இனி வெற்றிக்கான பாதையை தான் நீங்கள் பயணம் பண்ணி தான் ஆகணும். வேறு வழியே கிடையாது. என்ன அந்த தோல்வியோட வலிகளை சுமந்துக்கிட்டே வர்றதுனால கொஞ்சம் சிரமமாக இருக்க மாதிரி இருக்குங்க. தாங்கிக்கிட்டு வாங்க. இவ்வளோ தூரம் தாங்கிட்டீங்க, இந்த கொஞ்சம் தானே சரியாக போயிடும். கொஞ்சம் தூரத்தில் எல்லா மாற்றமும் ஏற்படும். கண்ணு முன்னாடியே உங்களுக்கு நல்ல ஒரு அமைப்பு இருக்குது. அதை கரெக்டாக பார்த்து அமைப்பாக சேரணும்னா நம்ம கொஞ்சம் நிதானத்தோடு இருந்தால் போதும். இப்போ உங்களுக்கு அதுதான் ரொம்ப முக்கியம். சரியான மாற்றத்திற்கான காலகட்டத்தில் தான் இருக்கிறதுனால இதை நாம் இந்த காலத்தை நாம் தவறாமல் பயன்படுத்திக்கணுன்றது தான் இப்போ, வேறு ஒன்றுமே கிடையாது. இதை நீங்கள் சரியாக எந்த மாதிரி எந்த மெத்தடில் நீங்கள் போனீங்கன்னா இப்போ வந்து உங்கள் காலத்தை மாற்றிக்கலான்றதில் தெளிவாக முடிவு பண்ணுங்கள். அதே போல் நிதானமாக செயல்படணுங்க. ரொம்ப ரொம்ப நிதானமாக தான் இருந்தாகணும். பண வரவாக இருந்தாலும் சரி, குடுக்கல் வாங்கலாக இருந்தாலும் சரி, நீங்கள் கொஞ்சம் கவனித்து தான் செய்யணும். யாருக்கும் ஜாமீன் கையெழுத்து போடுறது இல்லை யாருக்காவது வாக்குறுதி கொடுக்கறதுக்கு முன்னாடி பல முறை யோசிங்க. பல முறை யோசித்து தான் சிந்திச்சு தான் செயல்படணும். எடுத்தன் கவுத்தன்னு ஒரு அவங்க பேரில் இருக்க ஒரு அபிப்பிராயத்தில் எதுவும் செய்ய முடியாது, செய்யவும் கூடாது. அதுக்கப்புறம் வரக்கூடிய பிரச்சனைகள் கொஞ்சம் ஜாஸ்தியாகிடும். அதனால் கொஞ்சம் பொறுமையாக இருங்க. அதே மாதிரி உங்களுக்கு இப்போ நீங்கள் இவ்வளோ பிரச்சனையில் இருந்த பொழுது யாருமே ஒரு உதவி கிடையாது. தன்னந்தனியாக நிலச்சி நின்று இருப்பீங்க, தனியாக நின்று இருப்பீங்க. அப்படி இருக்கும் பொழுது நீங்கள் உதவின்னு மற்றவங்களுக்கு திருப்பி திருப்பி பண்ணுறன்ற பேரில் போயிட்டு வம்புல மாட்டிக்கிறீங்கன்னு அர்த்தம். உதவி பண்ணலாங்க, அது உங்ககிட்ட எவ்வளோ இருக்கோ அதை வச்சு உங்களுக்கு மிஞ்சினதில் தான் உதவி பண்ணும். உங்ககிட்ட இருக்கிறத வச்சு உதவியே கிடையாது. முதல்ல அதை புரிஞ்சுக்கணும். உங்கள்கிட்ட இருக்கிறதுல உங்களுக்கு போக மீதி எவ்வளோ இருக்கோ அதில் வேணால் ஏதாவது ஒரு பங்கு செய்யலாம். எல்லாத்தையும் கொடுத்துட்டு நான் மறுபடியும் ஒன்றுமே இல்லாமல் நிற்பேன்னா உங்களுக்கு வீண் விரயமும் வீண் பொருளாதார செலவையும் நீங்கள் மறுபடியும் ஃபஸ்ட்லேருந்து வரீங்கன்னு அர்த்தம். அப்போ எந்த கிரக நிலவரம் எப்படிப்பட்ட காலங்கள் மாறினாலும் வாழ்க்கை மாற்றம் ஏற்படாது. அதனால் தெளிவாக முடிவு பண்ணுங்க. எதை கொடுக்கலாம், எதை கொடுக்கக்கூடாது, எதையுமே கொடுக்க வேண்டான்னு முடிவு பண்ணாலும் சந்தோஷம்தான். ஏன்னா பிரச்சனை அவ்வளோ பிரச்சனை, வலி, கஷ்டம், தாங்க முடியாத வலிகளோடு இன்றைக்கி வெளியே வந்துட்டுருக்கீங்க.
அவ்வளோ வலிகள் சொன்னாலாம் யாருக்கும் புரியாது, அனுபவித்தவர்களுக்கு மட்டும்தான் புரியும். அதனால் இப்போதைக்கு கொஞ்சம் நிதானமாக செயல்படுறது ரொம்ப நல்லது. அதே போல் பேசும் பொழுது ரொம்ப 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 ஜாக்கிரதையாக பேசுங்க. டக்குன்னு வார்த்தைகளை விடுறாதீங்க, வாக்குறுதியும் கொடுத்துறாதீங்க. எந்த ஒரு வாக்குறுதியும் கொடுக்கவே கொடுக்காதீங்க. அதே போல் எங்கேயாவது கையெழுத்து போடுறேன், சைன் பண்ணுறேன்னா அதெல்லாம் பண்ணவே பண்ணாதீங்க. இப்போதைக்கு அதெல்லாம் உங்களுக்கு தேவையில்லாத ஒரு பிரச்சனைகளை ஏற்படுத்தி விட்டுறக்கூடிய காலகட்டத்தில் இருக்கீங்க. வெளிநாடு போகக்கூடிய யோகம் இருக்குது. வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடிய யோகம் இருக்குது. தெளிவான சிந்தனையோட எல்லா விதத்திலும் இப்போ செயல்படுறதுக்கான மாற்றம் இருக்குது. ஆனால் தேக ஆரோக்கியத்தை நீங்கள் பார்த்துக்கிட்டு தான் ஆகணும். அதே போல் தேக ஆரோக்கியத்தை நீங்கள் பார்த்து தான் ஆகணும், வேறு வழியே கிடையாது. ஏதாவது ஒரு சின்னதாக உடம்புக்குன்னு அலட்சியப்படுத்தக்கூடாது. நான் மெடிக்கலில் மாத்திரை வாங்கி சாப்பிட்டேங்க சரியாக போயிடுங்க, அதெல்லாம் செய்யாதீங்க. மெடிக்கல் அதே மாத்திரையை டாக்டர் எழுதி கொடுத்தாலும் பரவாயில்ல, அவர் எழுதி கொடுத்த பிறகு நீங்கள் வாங்கி சாப்பிட்றது தான் உங்களுக்கு நல்லது. ஏன்னா சின்ன சின்ன விஷயங்களை நாம் வந்து அசால்ட்டாக எடுத்துக்கிட்டு அலட்சியப்படுத்தும் பொழுது தான் நாம் பெரிய பின்விளைவுகளை சந்திக்க வேண்டிய நேரம் வந்துடுது. முடிந்த வரைக்கும் தெளிவான சிந்தனையோட தெளிவாக இருக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். அதுதான் இப்போ இருக்கக்கூடிய காலகட்டம். அதே போல் திடீர் திருமண யோகமும் உங்களுக்கு வந்து இப்போ அமையும். திடீர்னு பார்த்தா இவ்வளோ நாளாக பொண்ணு பார்த்துட்டு இருந்தேங்க, வேண்டாங்க, எனக்கு விருப்பமே இல்லைங்க, பார்த்து பார்த்து சலிச்சு போச்சுங்கன்னு சொல்கிறவங்களுக்கு இப்போ பார்த்தீங்கன்னா முடிவு கொடுப்பாங்க. உங்களுக்கு திருமண யோகம் வந்துருச்சுன்னு அர்த்தம். இதுதான் திடீர் திருமண யோகம். அதே போல் லவ் பண்ணி நான் வந்து ஃபெயிலர் ஆயிடுச்சுங்க, காதல் திருமணம்லாம் எனக்கு கிடையாதுங்க, எனக்கு அவங்களாம் விட்டுட்டு போயிட்டாங்க, பார்த்தீங்கன்னா மறுபடியும் உங்களுக்கு வாழ்க்கையில் இரண்டு பேரும் இணைவதற்கான காலகட்டம் இப்போ இருக்குது. இது எல்லாமே உங்களுக்கு சுக்கிர பகவான் தராருங்க. பொருளாதார வரவு, திடீர் திருமணம், திடீர் காதல் வரவு, இந்த மாதிரியான உறவுகளை கூட அவர் திடீர் திடீர்னு கொடுப்பார். அதிர்ஷ்டத்தை அள்ளித்தரக்கூடிய ஒரு சுக்கிரன் உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறாருங்க. இந்த மாதிரியான அமைப்பு எல்லாருக்கெல்லாம் கிடைக்காது. ஒரு சில காலகட்டங்களில் அதுவாக அமையறது. இப்போ உங்களுக்கு தன்னால் அமைஞ்சிருக்கு. படிக்கக்கூடிய பிள்ளைகளும் நல்ல மதிப்பெண்ணோட வெளியே வருவாங்க, நல்லா படிப்பாங்க. ஒன்றுமே இல்லைங்க, வேஸ்ட்டுங்க, படிக்கவே மாட்டாங்கன்னு பேர் எடுத்தவங்க கூட இப்போ பார்த்தீங்கன்னா அவங்க நல்ல மதிப்பெண்ணோட நல்ல மார்க் எடுத்துக்கிட்டு அவங்களோட தகுதியோட வெளியே வருவாங்க. இதுதாங்க வெற்றி. இந்த மாதிரி அமையிறது தான் இயற்கையான வெற்றி. இதுக்கெல்லாம் யாரும் எதுவும் பண்ண முடியாது, அதான் வரணும். அதை போல் வரக்கூடிய காலகட்டம் உங்களுக்கு. யாரும் உங்களை புஷ் பண்ணி போ போன்னு சொல்லி வெற்றி அடைய வேண்டிய அவசியம் இல்லை. உங்களை பிடிச்சி தடுத்தாலும் அதை நீங்கள் வெற்றி அடையாத இருக்க போகிறதும் கிடையாது. அது பாட்டு நடக்கும். இது எல்லாமே உங்களுக்கு நல்ல காலத்திற்கான அறிகுறி தாங்க. அதே போல் வியாபாரம் சிறப்பாக இருக்கும். வியாபாரத்தில் பொருள்லாம் வந்து நிறைய பொருள் மாற்றம் செய்வீங்க, முதலீடு பண்ணுவீங்க, மாறுதலுக்கான காலகட்டத்தை ஏற்படுத்துவீங்க, வேலைக்கு ஆட்களை புதுசு புதுசாக சேர்ப்பீங்க.
உங்களுக்கு கௌரவம், அந்தஸ்து எல்லாமே கிடைக்கும். செய்கிற எல்லாத்துக்கும் ஒரு சிறப்பு பலன் கிடைக்கும், மாறுதல் கிடைக்கும். முக்கியமாக யோசிச்சிங்கன்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, இவ்வளோ நாளாக உங்களை மதிக்காதவங்க போய் இப்போ மதிப்பாங்க. இவ்வளோ நாளாக மதிக்கவே மாட்டாங்க. என்னத்துக்கு என்னை மதிக்காமல் போகிறான் இவன் அப்படி கூட யோசிப்பீங்க. ஆனால் தன்னால் உங்கள் காலில் வந்து விழுவாங்க. இதெல்லாம் நடக்கும். விரோதி போல் நடந்தவங்க கூட இப்போ தன்னால் அப்படியே பரிதாபமாக வருவாங்க. உங்கள் கூட பேசணும், சேர்ந்து பேசணும், வாழணும், இல்லை உங்கள் கூட உறவோடு இருக்கணும், ஏதோ ஒரு விதத்தில் உங்களிடம் எதையோ ஒன்று எதிர்பார்த்து வருவாங்க. பார்த்துக்கோங்க, அது சரியான அமைப்பாக இருந்தால் சரி பண்ணிக்கோங்க. காலத்துக்கும் லைஃபுக்கும் கொண்டுட்டு போகலாம். ஒரு சில விஷயங்களை நடுவுலே நிறுத்துறது ரொம்ப நல்லது தான். இயற்கையாகவே அதே போயிடுச்சு, மறுபடியும் சேர வருதுனாலும் வேண்டான்னு விட்டுருங்க. அதை கரெக்டாக முடிவு பண்ண வேண்டியது நீங்கள் தான். இப்போ உங்களுக்கு அதிர்ஷ்டமான காலம்தாங்க. சந்திரன் கொஞ்சம் உங்களுக்கு நல்ல அமைப்பில் தான் இருக்கார். இருந்தாலும் சந்திராஷ்டமெல்லாம் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. சிறப்பான காலகட்டத்தை தேடிக்கோங்க. சந்திராஷ்டமத்தை நினைக்க புது முயற்சி எதுவும் பண்ணிக்காமல் இருங்க. ஏன்னா ஒரு சில காலங்களில் சந்திராஷ்டமம் ரொம்ப கொடுமைப்படுத்திடும் உங்களை. அதனால் அந்த காலகட்டத்தை மட்டும் கொஞ்சம் நிதானமாக அந்த வரக்கூடிய நேரம் காலத்தெல்லாம் பார்த்துக்கோங்க. அன்றைய தினம் முடிந்த வரைக்கும் ஏதோ ஒரு கோவில்களுக்கு போயிட்டு வாங்க, மாற்றம் ஏற்படும். அதே போல் அன்றைய தினத்தில் வந்து வண்டி வாகனத்தில் செல்லும் பொழுது கவனத்துடன் போகணுங்க. அவசரப்படாதீங்க, கோபப்படாதீங்க. இதெல்லாம் நடக்கும். டக்குன்னு கோவம் வரும், திடீர்னு அவசரமாக பைக் எடுத்துகிட்டு போவாங்க, கார் எடுத்துக்கிட்டு போவாங்க. அதெல்லாம் தேவையில்லாதது. ஒரு நிதானம் இல்லாத பொழுது நீங்கள் வண்டி வாகனத்தை செலுத்துனீங்கன்னா அது உங்களுக்கு விபத்தையோ தேவையில்லாத வீண் செலவையோ கொடுத்துரும். அதனால் முடிந்த வரைக்கும் அந்த டைம்லாம் கொஞ்சம் நிதானமாக வீட்டிலே இருக்கிறதுக்கு கூட முயற்சி பண்ணுங்கள். இல்லைங்க நான் போய் தாங்க ஆகணும்னா போங்க, அதுக்கு நிதானமாக போங்க. டென்ஷனை குறைச்சிக்கோங்க, டென்ஷன்லாம் ஆகாதீங்க. இந்த காலகட்டம் உங்களுக்கு சரியான அமைப்பில் தான் இருக்குது. கொஞ்சம் பார்த்து நிதானமாக கவனத்தோடு செயல்பட்டால் மட்டும் போதும். வாழ்க்கை வாழ்வதற்குன்னு உங்களுக்கு இப்போ தான் வந்திருக்குது. உங்கள் வாழ்க்கையை இப்போ தான் வாழ ஆரம்பிக்க போகிறீங்க. அது சந்தோஷமாக வாழுங்க. இறைவன் அருளால் உங்களுக்கு எல்லா வளமும் கிடைக்குங்க.